ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. நாங்களும் அவங்களும் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே காரில் தான் அன்றைக்கி மகா சிவராத்திரிக்கு போயிருந்தேங்க. ஜனார்த்தனான தான் கூட்டிகிட்டு போயிருந்தாருங்க. அங்கே போய் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் இருந்தேங்க. தென்காசி நிகழ்ச்சி முடிச்சுட்டு அன்றைக்கி இரவு பார்த்தீங்கன்னா என்னுடைய உடல்லேருந்து பார்த்தீங்கன்னா கரும்புகை அப்படியே வெளியேறிச்சுங்க. அங்கேருந்து கண்டாத காட்சிகள் பார்த்திங்கன்னா நாங்கள் கண்டேங்க. அதுலேருந்து எனக்கு நிம்மதியாக தூக்கம் வருதுங்க. அதுக்கு முன்னால் தூக்கமே வர்றதில்லைங்க சரியா. ஐயா கிட்ட காலையில் சொன்னதுக்கு என்னங்கிறாங்க, உன்னுடைய கர்ம வினைகள் வெளியேறிச்சு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, இனிமேல் நல்லா இருப்பினையே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சு அங்கே ஒரு வாரம் தங்கியிருந்தேங்க. அப்போ வீட்டுக்கு போன வரை பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வாழைச்சித்த ஐயாவும் அந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா அரச மரத்து இலையில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு அப்படியே காய்ச்சிக்கிறாங்க. நான் நைட்டு ஓடிட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் ப பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த இலையில ரெண்டு பேரும் உட்காந்துட்டு அப்படியே காய்ச்சி கீழேருந்து அப்படியே மேலே வர்றாங்க, மேலேருந்து கீழே போகிறாங்க. ரொம்ப காட்சியாக இருக்குதுங்க ஐயா. அது என்னென்னு சொல்லணுங்க, நல்லா தான் என்னென்னு தெரியலைங்க. ரொம்ப நன்றி.
சிவமகா வாழைச்சித்தனும் வாழை தேவியும் அரசமர இலைகளில் காட்சி மேலும் கீழுமாக செல்கின்றவாறு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் சிவ சபைதனில் ஏற்றமுடன் கொங்குதேய கிளையிலிருந்து அச்சீடனுடைய சொல் கேட்டு ஆற்றலாக சபை நாடி வந்து சற்சங்க நிகழ்விலும் கலந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு ஏற்றமுடன் சபையிலிருந்து கர்மவினை அகல்கின்ற காட்சிதனை கண்டு இகலோகத்தில் நல்நிலையாய் உடல் நலவளமோடு பயணப்பட்டு வருகின்ற சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலோடு நீர் கண்ட காட்சிக்குரிய விளக்கம் இகலோகத்திலே உன் மனதில் எழுந்திருக்கக்கூடிய அத்தகைய ஏற்ற இறக்க நிகழ்வுகள், சலன நிகழ்வுகள், இதற்கு முன்பாக சபை நாடி வருவதற்கு முன்பாக இருந்த அத்தகைய அச்ச சலன நிகழ்வுகள் மேலும் கீழுமாக சென்று உமை அலைக்கழித்த அந்நிலையை ஒரு நிலைக்குள் வழங்கிவிட்டோம் பெருநிலையை என்ற அக்காட்சிதனை உமக்கு வழங்கும் காட்சியே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழை தேவியையும் சிவமகா வாழை சித்தனையும் ஒருவன் தன் சயனத்தில் கனவில் காட்சியாக மூடா காட்சியாக காண்கின்றான் எனில் அதைவிட ஒரு ஞான புரிதல் காட்சி எதுவும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர்நிலை சரணாகதிக்கு கிடைக்கும் அற்புதமான காட்சி பரிசென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இதுவே அகத்தியன் படும் ஆனந்தத்திற்குள் இருக்கக்கூடிய எல்லையில்லா நிலை என்று உரைக்கின்றோம். ஆகவே எதற்காக இச்சபையில் வந்து அமர்ந்தோம் அகத்தியன் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் யாவரும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு என்ன இருக்கின்றது? இது போன்று ஒரு கட்டிடம், இரு கட்டிடம், அங்கு உள் ஒரு சிவலிங்கம், எம் சிலை வைத்த ஒரு சிலை, எம் உருவச் சிலை, விநாயக பெருமான் இருக்கின்றார். சிறு சிறு கட்டிடங்கள், பார்ப்பதற்கு சிறு அளவிலான படாடோப ஆடம்பர நிலையங்களெல்லாம் அல்லாது சிவபெருமானை வானலாவ உயர்த்தி வைத்திருக்கின்ற மின் விளக்குகள் போட்டு வைத்திருக்கின்ற படாடோப நிலைகளெல்லாம் அங்கு இல்லை. ஆனால் உயர் பிரபஞ்சத்தை எட்டி பிடிக்கின்ற அளவிற்கு வானளாவ உயர்ந்திருக்கின்ற இயல்பு கொடிமரத்தின் மூலமாக அத்துணை பிரபஞ்ச ஆற்றலையும் கிரகிக்கின்ற தவ பேர் ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசான் அங்கு அமர்ந்திருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் மூலமாகவே இவ்வாற்றல் எல்லாம் பறைசாற்றப்படுகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம்
ஆகவே அகத்தியன் அமர்வதற்கு ஏற்ற தலம் அத்தலம் என்று அமர்ந்திருக்கின்றோம் என்னும் நிலைக்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவன் மட்டுமல்ல, இது ஒன்றிரண்டு நிலைகள். ஆங்காங்கு ஆளி நாடி நகரம் தாண்டி உரைக்கின்றீர்களே வெளிநாடுகள் என்று அங்கிருந்து நேராக கோமாதா பூஜையை கண்டு அனுக்கிரக காட்சிகள் பெற்று அவன் கர்மவினை அங்கிருந்து அகல்கின்ற அற்புதமான நிலைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு சீடர்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி
விரைவாக அகத்தியன் உரைக்கின்றோம். சிற்சில தடை நிலைகள் நீங்குகின்ற பொழுது, அவ்வினை தடை நிலைகள் நீங்குகின்ற பொழுது ஆழி தாண்டியும் சென்று இதுபோன்று சித்தர்கள் அமர்ந்து சற்சங்க நிகழ்வு வேறு விகைவாக நிகழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை அதனை அகத்தியன் என்றோ அனுமதி வழங்கிவிட்டோம், அது விரைவாக நடக்க இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் யாம் உரைத்தவாறு அக்கோமாதா பூஜையை சரணாகதியோடு கண்டு விடுகின்ற ஒருவன் அவனுக்குள் இருக்கக்கூடிய கர்ம வினைகளுக்கு விடுதலை கொடுக்கின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நற்பேறு நற்பெயர் கொண்ட சபைதனில் வந்தமர்ந்து நல்நிலையாய் வினை அகன்ற நிலைதனை இவனே கண்டான். சபையில் அன்று இரவு படுத்திருந்த பொழுது இவனுக்குள் இருந்த கரும் புகை இவனுடைய திருவாயின் மூலமாக வெளிச்செல்வதை காண்கின்றான். எவரால் உணர முடியும் இந்நிலையை? சபையில் அமர்ந்து சபையை சரணாகதி அடைந்தவனால் மட்டுமே இந்நிலையை உணர முடியும். அது ஒரு சான்று என்று அகத்தியன் விளக்கி அற்புதமான ஆசிகள் வழங்கி உடல் நலவள நிலை மேலும் வலுப்பெற்று அற்புதமாய் சிவசபையோடு நற்தொடர்பில் இருக்க கிளை சபையோடும் தொடர்பில் இருக்க அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அக ஓம் அகத்தீசாய நம.